Hi friends, welcome to Reenshares. சூப்பரான குழலப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காமல் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 கப் மைதா எடுத்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா கோதுமை மாவு கூட எடுத்துக்கோங்க. அரை கப் சீனி எடுத்து மிக்சியில் பொடி பண்ணி இதோடு சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவு ரைஸ் ஃப்ளார் சேர்த்துக்குவோம், அரிசி மாவு. இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துப்போம். உப்பு அதிகமாக வேண்டாம், 1/4 ஸ்பூன் போட்டாலே போதும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு இது வேணால் சேர்க்கலாம், நம்ம விருப்பம் தான். இது சேர்க்காம கூட செய்யலாம். எனக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கணும்னால நான் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு பிஞ்ச் அளவு சோடா மாவு, அப்ப சோடா, அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வனஸ்பதி, நெய் எண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் வனஸ்பதி சேர்க்கும்போது அந்த ஸ்நாக்ஸ் வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டடாக ஃபீல் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ நான் அதனால் நான் வனஸ்பதி சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பம் தான், எது வேணால் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் பத்தாத மாதிரி இருக்குது, நான் அதனால் ஒரு ஸ்பூன் அளவு எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா இதை மாவை மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். ஃபஸ்ட்டு ட்ரை மிக்ஸ் நல்லா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவைக்கு தக்கன மாதிரி தண்ணி ஊற்றி மாவை ரெடி பண்ணிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை கெட்டியான பதத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். நல்லா கெட்டியாக இது போல் மாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை மாவை தேய்க்க ஆரம்பிச்சிருவோம். இது போல் 2 பார்ட்ஸ் இல்லைன்னா 3 பார்ட்ஸாக செப்பரேட் பண்ணிக்குவோம். ஏன்னா நம்ம சப்பாத்தி கட்டுற சைஸுக்கு தகுந்த மாதிரி 2 இல்லை 3 சைஸாக நம்ம இதை பிரித்து வச்சுக்கலாம். நல்லா இதை எவ்வளோ தின்னாக பரப்ப முடியுமோ அந்த அளவுக்கு பரப்பி எடுத்துக்கலாம். எண்ணெய் போட்டு தேய்க்க வேண்டாம், லைட்டாக மாவு போட்டு நல்லா தின்னாக பரப்பி தேய்ச்சி எடுத்துக்கிடுவோம். வழக்கமாக நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தான்.
எந்த அளவுக்கு தின்னாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக பரப்பி தேய்ச்சி எடுத்துக்கிடுவோம். நான் வந்து வீட்டில் இருக்க ஒரு சின்ன கிண்ணி வச்சு தான் நான் இதை கட் பண்ணி எடுக்க போகிறேன். உங்கள்கிட்ட கட்டர் இருந்தால் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் குட்டி குட்டி வட்டமாக நம்ம விருப்பப்படி பெருசாக பெரிய சைஸ்லேயும் வெட்டி எடுத்துக்கலாம். நான் குட்டி குட்டியாக இருந்தால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்களேன்றதுக்காக குட்டி குட்டியாக செய்கிறேன். இது போல் நம்ம எல்லா மாவையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம இதை குழல் மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். சும்மா இப்படி திருப்பி விட்டு ஒட்டுனாலே ஒட்டிக்கும். நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணோன்னாலே ஒட்டிக்கும். சம்டைம்ஸ் ஒட்டலைன்னா நம்ம தண்ணி தொட்டு ரெண்டு கார்னர்லையும் லைட்டாக தண்ணி தொட்டு ஒட்டிக்கிட்டு அழுத்தி விட்டோம்னா நல்லா பிடிச்சிக்கும். இப்போ எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வராது. ஓகே, இது போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. நம்ம இப்போ எண்ணெயை காய வச்சு பொரித்து எடுக்கிறது தான். எண்ணெய் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா நம்ம போட்டோன்னே லைட்டாக போட்டோன்னே தீய ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி அகல பாத்திரத்தில் வச்சோம்னா நம்ம சீக்கிரமாக செட்டு செட்டாக ரெண்டு செட்லேயே டக்குன்னு ரெடி ஆகிடும். நம்ம எடுத்துருக்க பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு பொரிச்சிக்கலாம். நல்லா மெதுவாக திருப்பி விட்டு திருப்பி விட்டு கொஞ்சம் பொறுமையாக பொரித்து எடுக்கணும். நான் சொன்ன மாதிரி ஒழுங்காக நம்ம அதை ப்ரெஸ் பண்ணலைன்னா இது போல் அது ஒட்டாது. ஸோ எண்ணெயில் போட்டோன்னா பிரிஞ்சு வந்துடும். அது மாதிரி சிம்மில் வச்சு நல்லா கோல்டு கலர் வர்ற வரைக்கும் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இது நம்ம ஒரு வாரம் வரைக்கும் கூட எந்த ஒரு ஃப்ளேவரும் மாறாமல் அதே சமயம் அந்த கிறிஸ்பியும் குறையாமல் சூப்பராக இருக்குது. நம்ம ஒன்ஸ் செஞ்சு வச்சாலே 1 வீக் வரைக்கும் ஸ்நாக்ஸ் வீட்டில் கிடக்கும்.
சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நம்ம செஞ்சு வச்ச எல்லாத்தையுமே போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இது போல் இல்லாமல் குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி பூரி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி இது போல் மடக்கி போட்டால் கூட நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எண்ணெயே குடிக்காது, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.